சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஜோதிடத்தில் அநேக யோகங்கள் உள்ளன. யோகம் என்பது ஜாதகத்தில் கிரகங்களின் சேர்க்கையில் சேர்க்கையால் ஏற்படுவதே யோகம் ஆகும். யோகம் ஒளி கிரகங்களான சூரியன், சந்திரன் இவர்களுடன் பஞ்சமாதிபதிகள் கிரகங்களான கிரகங்கள் கூட்டணி, ராகு கேது இந்த கிரகங்களின் தாக்கங்கள், இப்படியாக நவ கிரகங்கள் கூட்டமைத்து ஏற்படுவதே ஒன்றுக்கு மேற்பட்ட இரு கிரகங்களால் ஏற்படும் அமைப்பே யோகம் என்று ஜோதிடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வேத ஜோதிட சாஸ்திரத்தில் முதன்மையானதும் பிரத்யேகமானதாகவும் கூறப்படும் யோகம் மகா பாக்கிய யோகமாகும். இந்த காணொலியில் மகா பாக்கிய யோகம் ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த கணக்கீடுகளில் அமைப்பில் ஏற்படுகிறது, அவர் எந்த மாதிரியான பலன்களை வாழ்வில் பெறத்தக்கவர் என்பதை இந்த காணொலியில் எளிதாக எல்லோருக்கும் புரியும் வண்ணம் விளக்கலாம் என்று இருக்கிறேன். முதலாவதாக மகா பாக்கிய யோகத்தில் பிறந்த ஜாதகர் ஒரு அரசனை போன்று வாழ்க்கையை வாழ்ந்து அநேக சொத்துக்களுக்கும் சொந்தக்காரராக திகழ்ந்தும் அதிகாரத்திற்கு குறைவில்லாமல் வெற்றிகள் பல குவித்தும் மிக பிரபல்யஸ்தராகவும் சமூகத்தில் முதல் ஆளாக அநேகராலும் அறியப்பட்டும் கொண்டாடப்படுபவருமாக வாழக்கூடியவரே மகா யோக பாக்கிய ஜாதகத்தில் கிரக அமைப்புகளால் ஏற்படும் யோக பாக்கியத்தில் பிறந்தவராக கூறு கூறப்படுகிறது. ஜோதிடத்தில் மகா பாக்கிய யோகம் முதன்மையானது. இதில் முக்கியமானதும் முதன்மையானதும் கொண்ட யோகங்களில் மிகவும் முதன்மையானதும் பிரதானமாகவும் கூறப்படுகிறது என்றால் மிகையாகாது. மகா என்றால் ஆங்கிலத்தில் கிரேட் என்று பொருள் கொள்ளலாம். பாக்கியம் என்றால் டெஸ்டினி அண்ட் லக். தொடர்ச்சியான அதிர்ஷ்ட யோக பாக்கியங்கள் அவர் வாழ்க்கையில் ஏற்பட்டு வெற்றியை மட்டுமே அவர் ருசிக்கக்கூடியவராக, வாழ்க்கையில் கொண்டாடப்படுபவராக, அளவற்ற செல்வத்திற்கு அதிபதியாகவும் உண்மையானவராகவும் நல்ல ஆத்மாவாகவும் பிறருக்கு உதவி புரிபவராகவும் தர்ம சாஸ்திரப்படி வழிநடப்பவராகவும் வாழ்க்கையை மேற்கொள்பவராகவும் இறைப்பால் நம்பிக்கை உடையவராகவும் உதாரண புருஷராகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவராகவும் இந்த மகாபாக்கிய யோகத்தில் பிறந்த ஜாதகர் இருப்பார். அதை வைற்றே நாம் இவர் நல்ல யோகக்காரர், அதிர்ஷ்டம் வாய்ந்தவர் என்றெல்லாம் சுலவடையாக சொல்லும் ஒரு நபரை குறிக்கும் பொழுது நாம் உணர்ந்து கொள்ளலாம். MAHA BHAGYA YOGAM எவ்வாறு, எந்த கிரக சேர்க்கை முதன்மையானதும் எந்த ராசியில் அமையப்பெறுகிறது என்ற மகாபாக்கிய யோகத்திற்கான ஜோதிட விதிகள், எளிமையான விதிகள் என்ன என்று இப்பொழுது காண்போம். மகாபாக்கிய யோகத்தில் முதன்மையானதாக சூரியன், சந்திரன் மற்றும் லக்னம், இந்த மூன்றும் ஒரு ஜாதகரின் ஜாதகத்தில் சிறப்பான இடத்தை பெற்றிருக்க வேண்டும். மேலும் ஒற்றைப்படை ராசிகள், அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் பன்னெண்டு ராசிகள், ஒற்றைப்படை ராசிகள் ஆறு, இரட்டைப்படை ராசிகள் ஆறு, மொத்தம் பன்னிரெண்டு. இதில் ஒற்றைப்படை ராசிகளான மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், தனசு மற்றும் கும்பம், இந்த ஒற்றைப்படை ராசியில் லக்னம் அமைய பெற்றிருக்க வேண்டும், சூரியன் அமைய பெற்றிருக்க வேண்டும், சந்திரன் அமைய பெற்றிருக்க வேண்டும். மேலும் ஒரு முறை கூறுகிறேன், ஒற்றைப்படை ராசிகளான மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், தனசு மற்றும் கும்பம், இந்த ஆறு ராசிகளில் லக்னம், சூரியன் மற்றும் சந்திரன் அமைய பெற்றிருக்க வேண்டும். இதுவே ஒரு ஆண் ஜாதகம் என்றால் உத்தராயண புண்ணிய காலம் என்று சொல்லக்கூடிய மகர ராசி முதல் கடக ராசி வரை உள்ள ராசிகளில் பகல் பொழுதில் லக்னம் ஜாதகர் பிறந்து, அதாவது ஆண் ஜாதகர் பகல் பொழுதில் பிறந்தவராக உத்தராயண புண்ணிய காலத்தில் பிறந்தவராகவும் ஒற்றைப்படை ராசிகளில் லக்னம், சூரியன் மற்றும் சந்திரன் அமைய பெற்றிருந்தால் அவரே மகா யோக பாக்கியம், மகா பாக்கிய யோகம் பெற்றிருக்கும் ஜாதகர் ஆக ஜோதிட சாஸ்திரம் இயம்புகிறது. அதுவே ஒரு பெண் ஜாதகர் என்றால் இதே அமைப்பு உத்தராயண புண்ணிய காலம், சூரியன், லக்னம், சந்திரன் இந்த மூன்றும் இரட்டைப்படை ராசிகளான ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம் மற்றும் மீனம் மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், இரட்டைப்படை ஜோதிட சாஸ்திரத்தில் இரட்டைப்படை ராசிகளாக முறையே ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம் மற்றும் மீனம் இந்த ஆறு ராசிகளில் இரவில் பிறந்திருக்க வேண்டும். உத்தராயண புண்ணிய காலத்தில் இரவில் பிறந்த பெண் ஜாதகத்தில் இரட்டைப்படை வீடுகளான மேற்கூறிய வீடுகளில் லக்னம், சூரியன் மற்றும் சந்திரன் அமைய பெற்றிருந்தால் அவரே இந்த மகா யோக பாக்கியம் கொண்டவராக கருதுகிறோம். சூரியன் பகல் பொழுதில் வலிமையும் சந்திரன் இரவு பொழுதில் வலிமையும் பெண்மையையும் குறிக்கிறது. அதனால் லக்னம், சூரியன், சந்திரன் ஆண் ஜாதகத்தில் ஒற்றைப்படை வீடுகளிலும் பெண் ஜாதகத்தில் இரட்டைப்படை வீடுகளிலும் இருக்க பெற்றிருக்க வேண்டும் என்பதே மகாபாக்கிய யோகத்திற்கான சுலபமான விதிமுறையாகும். இது போன ஜென்மாக்களில் அந்த ஆன்மா செய்த நல்ல கர்மாவின் தொகுப்பாக இந்த மகாபாக்கிய யோகம் ஜோதிடத்தில், வேத ஜோதிடத்தில் இப்படியான நல்ல கர்மாவை கொண்ட தொகுப்பாக கொண்ட ஒரு ஜாதகரின் ஜாதகத்திலே இந்த அமைவுடன் இந்த லட்சணங்கள் பொருந்திய கிரக அமைப்பு லக்னம், சூரியன், சந்திரன் ஆண ஆண் ஜாதகம் எனில் ஒற்றைப்படை ராசிகளிலும் பெண் ஜாதகம் எனில் இந்த லக்னம், சூரியன், சந்திரன் இரவு பொழுதில் பிறந்து பெண் ஜாதகத்தில் இரட்டைப்படை வீடுகளிலும் அமைய பெற்றிருக்க வேண்டும் என்பதே மகாபாக்கிய யோகத்தின் சிறப்பான விதிமுறையாகும். இதில் இந்த ஜென்மத்தில் வாழ்க்கையின் அநேக சுகம், வெற்றி, அளவற்ற பணம், அதிர்ஷ்டங்கள், ஆடம்பர வாழ்க்கை, வெற்றி மேல் வெற்றி, உயர்கல்வி, சமூகத்தில் பாராட்டுக்கள் அநேகம் பெறப்பட பெறப்படக்கூடியவர் மற்றும் சமூகத்தினரால் இவரை நல்லவர், உயர்ந்தவர், பண்பாளர், மனிதரில் இவர் ஒரு மாணிக்கம், தெய்வத்திற்கு சமமானவர் என்றெல்லாம் போற்றுதலும் பாராட்டுதலும் பெறக்கூடிய ஜாதகர் இவரே ஆவார். செல்வத்திற்கு அதிபதியான ஸ்ரீ மகாலட்சுமி அருளாசியுடன் இந்த மகாபாக்கிய யோகத்தில் பிறந்த ஜாதகர் அநேகம் பேர் இந்த செல்வத்திற்கு அதிபதியான ஸ்ரீ மகாலட்சுமி அருள் கடாட்சத்துடன் பிறந்திருப்பார்கள். அவர்களுக்கு இந்த யோக பாக்கியத்தினால் நல்ல அழிவற்ற புகழ், நல்ல பாரம்பரிய குடும்பத்தில் வாரிசாக தோன்றி சமூகத்தில் கொண்டாடப்படும் மனிதரில் மாணிக்கமாக குல விளக்காக வாழ்ந்து காட்டி உதாரண புருஷராக உயர்ந்து சிறந்த ஆன்மா, நல்ல மனிதர் என்றெல்லாம் பாராட்டுகள் பெற்று வாழ்ந்து காட்டுவார் என்றால் மிகையாகாது. நீண்ட ஆயுள், குறைவற்ற செல்வம், உயர்ந்த கல்வி, நல்ல சத்புத்திரர்கள், வாரிசுகள், ஏனைய உறவினர்கள், சமூகம் என பலராலும் கொண்டாடப்படும் நபரே மகா யோ பாக்கிய யோகத்தில் பிறந்த ஜாதகர் ஆவார். மேலும் பூர்வ ஜென்ம நல்வினை பயனாகவே இந்த மகாபாக்கிய யோகம் உருவாகிறது. லக்னம் சூரியன் சந்திரன், ஆண் ஜாதகத்தில் ஒற்றைப்படை வீடுகளிலும் பெண் ஜாதகத்தில் இரட்டைப்படை வீடுகளிலும் இரவில் பிறந்த ஜாதகருக்கு இது அமைகிறது என்றது என்பது மகாபாக்கிய யோகத்தின் எளிமையான விதிமுறையாகும். இறை ஆசிகள் அநேகம் பெற்றும் கொண்டாடப்படும் நபராக வாழ்ந்து காட்டுவார். சிறந்த ஆத்மா, புண்ணியர், வாழ்க்கையின் மிக உன்னத நிலைக்கு உயர்த்தப்பட்டு வாழ்ந்து காட்டி ஒரு குல மாணிக்கமாக, மனிதருள் மாணிக்கமாக வாழ்ந்து காட்டி உதாரண புருஷராக வாழ்க்கையை வழிகாட்டியாகவும் நடந்து காட்டியும் அவரை அநேகம் பேர் பின்பற்றியும் வாழக்கூடிய தகுதியுடையவராக இருந்து வாழ்ந்து இறையருள் பெற்று வாழ்ந்து நம்மிடையே வாழ்ந்து காட்டுவார். அவரை நாம் எளிதாக கண்டுகொள்ளலாம். அவரே மகா யோக பாக்கியம், பாக்கிய யோகம், மகா பாக்கிய யோக ஜாதகர் என்று உணர முடியும். அனுபவித்து அவருடன் நாமும் கலந்து அவருடைய ஆசிகளால் நாமும் வாழ்க்கையில் அவரை இந்த மாதிரியான நல்ல யோக பாக்கியத்தில் பிறந்தவர்களுடன் நட்பு பாராட்டி நாமும் அவருடன் கலந்து வாழ்ந்து அனுபவித்து உயலாம் என்பதே இந்த மகா யோக பாக்கியத்தில் பிறந்தவரை கண்டுகொள்வதற்கான எளிய ஜோதிட வேத சாஸ்திர விதியாகும். இதை மிகவும் எளிமையாகவும் எல்லோருக்கும் புரியும் வண்ணமும் மகா பாக்கிய யோகத்தை பற்றி விளக்கியுள்ளேன். உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு ஆண் ஜாதகமெனில் ஒற்றைப்படை ராசிகளில் லக்னம் சூரியன் சந்திரனும், பெண் ராசி பெண் ஜாதகரெனில் இரவில் பிறந்த பெண் ஜாதகத்தில் லக்னம் சூரியன் சந்திரன் முறையே இரட்டைப்படை வீடுகளில் அமையப்பெற்றிருப்பின் அவரே மகா யோக மகா பாக்கிய யோகத்திற்கு தகுதியானவர் என்ற வேத ஜோதிட சாஸ்திரத்தில் கூறியுள்ள கூற்றுப்படி புரிந்தும் அறிந்து கொள்ளலாம். இதை நன்றாக கேட்டும் தெரிந்தும் உங்கள் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள், உங்கள் நண்பர்கள், சமூகத்தில் உள்ளவர்களுக்கு இந்த மாதிரியான அமைப்பில் ஜாதகர் இருக்கிறாரா என்பதை நீங்களே எளிதாக அலசி ஆராய்ந்து புரிந்து கொள்ள முடியும் என்று நானும் நினைக்கிறேன். இதை அடிக்கடி கேட்டு தெரிந்து தெளிவு பெறுங்கள். நன்றி, வணக்கம்.